எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஃபுல் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கே வந்து எந்திரிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து என் பையன் தான் எந்திரிச்சான். அவன் எந்திரிச்சு என்னையும் எங்கள் வீட்டுக்காரையும் எழுப்பி விட்டான். காலையில் வந்து சன் ரைஸ் ஆகிறத பார்க்குறது வந்து இந்த ட்ராயிங்லலாம் வரைவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரியே நல்லா சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்டில் சனிக்கிழமைனாலே கொள்ளு தான் ஸ்பெஷல். அன்றைக்கி வந்து கொள்ளு போட்டிருந்தேன். பையனுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, கொஞ்சம் கொள்ளு ரசம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
உன்னை விட மாட்டேங்கிறாங்களா வீட்டுல? நீ பாரு, அதை வச்சா சளி பிடிச்சிடும்.
காலையிலேயே வந்து ஜன்னலை பிடிச்சிட்டு விளையாண்டுட்டு இருந்தான். பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. நானும் வந்து எல்லா ஒர்க்குமே முடிச்சதுக்கப்புறம் கடைசியில் வந்து சாப்பாடும் அடுப்பில் வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒர்க் எல்லாமே வந்து முடிஞ்சு எல்லா ஒர்க்கும் சீக்கிரம் முடிஞ்சதுனால அவன் கூட வந்து நான் கொஞ்ச நேரம் விளையாண்டுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் போய் ரெடியாக ஆரம்பிச்சிட்டாரு. அவன் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா வேலையுமே வந்து சீக்கிரம் முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் ஒர்க் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அவர் கிளம்புறதுக்கும் நானும் எல்லா ஒர்க்கும் முடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு வந்து வாட்டர் பாட்டிலை வந்து தண்ணி ஊற்றி கொடுத்தேன். அவரும் வந்து கிளம்பிட்டார். பக்கத்து வீட்டுக்கு போனவன் வந்துட்டான். வந்ததும் வந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து பார்த்தேன், சாப்பிடலை. சரி கொஞ்சம் நேரம் விளையாடட்டும்னு சொல்லிட்டு துணி வந்து துவைக்கிறதுக்கு இருந்துச்சு. அவரது வந்து யூனிஃபார்ம், அதனால் வந்து ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் வந்து துவைச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால் வந்து அந்த துணியையும் ஊற வச்சுட்டு காலையில் வந்து பால் வாங்கினது காய்ச்சலை, அந்த பாலையும் காய்ச்சிட்டு பையனுக்கும் கொஞ்சம் வந்து பால் ஊற்றி கொடுத்தேன். அவனும் வந்து குடிச்சிட்டு தூங்கிட்டான். எப்போ வீட்டில் கொள்ளு பருப்பு செஞ்சாலுமே நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயோ பெரிய வெங்காயமோ வந்து வச்சு சாப்பிடுவேன். அப்போ பார்த்திங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே உள்ளே போகும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு சாப்பிட்டு கொஞ்சம் டைம் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு துணியையும் வந்து துவைச்சி போட்டேன். அவன் ஒரு டூ ஹவர்ஸ் பக்கம் வந்து தூங்கியிருப்பான். ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதும் காலையில் வந்து குடித்த பாலில் வந்து கொஞ்சம் மிச்சம் வச்சுருந்தான். அந்த பாலில் வந்து எனக்கு வந்து டீ போட்டுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக டீ குடிச்சிட்டு கண்ணை மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் உட்காந்துருப்பேன். அதுக்கப்புறம் சரி அடுத்த வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லிக்கு வந்து அரிசி ஊற போட்டிருந்தேன். ரெண்டு டம்ளர் வந்து ரேஷன் அரிசி, ரெண்டு டம்ளர் வந்து இட்லி அரிசின்னு ஊற போட்டிருந்தேன். உளுந்து பார்த்திங்கன்னா இட்லி ஆட்டுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டால் போதும்னு சொல்லிட்டு ஊற போடலை. என் பையனும் வந்து எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து தொட்டிலையே வந்து பால் கொடுத்தேன். குடிச்சிட்டு அவன் விளையாண்டுருந்தான். நான் வந்து நாட்டு சக்கரை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து ஒரு பாட்டிலில் வந்து ரீஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன். இனிமேல் வந்து பாலில் வந்து அஸ்கா போடாமல் நாட்டு சக்கரை போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. மதியம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சாப்பிட வந்தாங்க. நான் ஃபர்ஸ்டே சாப்பிட்டேன். அவர் கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தார். சாப்பிட்டு டக்குன்னு கிளம்பிட்டார், ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என் பையனை தூங்க வச்சுட்டு மாவாட்டலான்னு இருந்தேன். ஏன்னா வந்து கிரைண்டர் வந்து கீழே இருக்கிறனால வந்து பிடிக்கிறதுக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் வந்து அவன் தூங்குற மாதிரி தெரியல. அதனால் வந்து உளுந்து ஆல்ரெடி வந்து ஆட்டுறதுக்கு போட்டிருந்தேன். உளுந்து ஆடிக்கிட்டு இருக்கும்போதே அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு தொட்டிலில் போட்டு ஆட்டி விட்டுட்டு மறுபடியும் வந்து அரிசி கழுவி கிரைண்டரில் போட்டு விட்டுருந்தேன். உளுந்த மாவு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு மூணு பேர்த்துக்கு அளவாக வந்து உளுத்தங்கஞ்சி வந்து பண்ணியிருந்தேன். இந்த உளுந்தங்கஞ்சி வந்து கருப்பு உளுந்தில் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தி. ஆனால் வந்து அன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் ஊற போட்டிருந்தேன். வெள்ளை உளுந்தில் பண்ணியிருந்தேன் கஞ்சி. ஒரு த்ரீ இன்க்ரீடியன்ட் இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக வந்து பண்ணிடலாம். இட்லிக்கு மாவாட்டுற கேப்லேயே வந்து நம்ம ஒரு ஹெல்த்தியாக வந்து ஒரு கஞ்சி ரெடி பண்ணி குடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். ஒன்றும் இல்லைங்க, தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி கூட ஆட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த ரெண்டு பொருளும் இல்லைனாலும் நீங்கள் வந்து சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து நான் ஆட் பண்ணேன். பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு தான் இருக்கும் டேஸ்ட்டு, பட் வந்து ஹெல்த்தியானது. நம்ம வந்து அடிக்கடி கு குடிச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டுக்கு வந்து நம்ம செட் ஆயிடுவோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா அம்மா வந்து இட்லி காட்டும் போது வந்து அடிக்கடி வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த தடவை வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு. உளுத்தங்கஞ்சி வந்து சூடாக குடிக்கும்போது வந்து டேஸ்ட்டு தெரியாது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் குடித்தோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்கும். லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணி குடிச்சிக்கலாம். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து எடுத்து வச்சதுக்கப்புறம் க ஃபைனலாக வந்து நானும் வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி குடித்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்த்திங்கன்னா கடைசி பேட்ச் வந்து கிரைண்டரில் வந்து போட்டிருந்தேன். அதையும் வந்து தோண்டி எடுத்தாச்சு. ஈவினிங் வந்து சன்செட் ஆகிறது சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்டு ஒரு ஆறரை மணிக்கு கூட இருட்டு கட்டலை. ஓகே, ஒரு ஆறரை மணிக்கு வேலை வந்து தீ லைட் போட்டு விட்டாச்சு. வெளியே எல்லாமே வந்து லைட் போட்டு விட்டாச்சு. அப்பையும் பார்த்திங்கன்னா என் பையன் எந்திரிக்கவே இல்லை. போய் வந்து பால் வாங்கிட்டு வந்து பால் காய்ச்சிட்டு இருக்கும்போது என் பையன் கரெக்டாக எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து பால் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அவன் கூட வந்து வெளியே விளையாண்டுருந்தேன். கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒர்க் முடித்து வந்துட்டார். வந்ததும் வந்து தோசை சுட்டு கொடுத்தேன். இந்த கல் பார்த்திங்கன்னா வீடு ஷிஃப்ட் ஆகும்போது புதுசாக வாங்கின தோசைக்கல் தான்.
ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன், எப்படி வந்து அயன் தவா வந்து சீசனிங் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் காட்டின தோசை தவா தான் இது. ரொம்ப சூப்பராகவே தோசை வந்துக்கிட்டு இருக்குது. ஃபைனலாக வந்து எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நானும் வந்து சாப்பிட்டேன். எப்பயுமே வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி பிளாக் காஃபி குடிச்சிட்டு தான் தூங்குவோம். காஃபி குடிச்சிட்டு என் பையனை வந்து சமத்தாக விளையாண்டுட்டு தொட்டிலில் தூங்கிட்டான். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். Thank you.